பதினொன்றாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் பார்த்துட்டு வரோம். மறுமலர்ச்சி பாடல்கள். பூக்கட்டும் புதுமை. பூக்கின்ற மலர்களெல்லாம் பூக்கள் அல்ல, புதியனவாய் வருவதெல்லாம் புதுமை அல்ல. ஈர்க்கின்ற மனம் பரப்பும் மலர்களைத்தாம் எல்லோரும் போற்றிடுவர். நலம் பரப்பிக் காக்கின்ற புதுமையைத்தான் ஏற்பர் சான்றோர். காகிதப்பூ போல்விரியும் புதுமையெல்லாம் போக்குதலே அறிவுடைமை. மயங்கி நின்று புதுமை என்னும் பெயராலே வீழ்தல் வேண்டா. செங்கதிரால் தாமரைகள் சிரித்திருக்கும், சேர்மதியார் அல்லிமலர் வாய் சிரிக்கும், பொங்கிவரும் மழை வரவால் பயிர் சிரிக்கும், பொய்யாத மொழிக்குரலால் புலம் சிரிக்கும். துங்கமுறச் சிரித்திருக்கும் அறிவால் ஆய்ந்து தூயனவன் சொல்வழியில் பொதுமை காண இங்கினி நாம் முயலுவமேல் புதுமை பூக்கும், புல்லடிமை தேய்ந்து சம நிலையே வாய்க்கும். முடியரசன். பாரதிதாசன் பரம்பரையின் மூத்த தலைமுறை கவிஞர்களுள் ஒருவர் தான் கவியரசு முடியரசன். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் பார்த்தீங்கன்னாக்க வாணிதாசன், முடியரசன், சுரதா. மதுரை மாவட்டம் பெரிய குளத்தில் சுப்பராயலு சீதா லட்சுமி என்பாருக்கு ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிறந்தார். இவருடைய மறைந்த தேதி பார்த்தீங்கன்னாக்க மூணு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. துரைராசு என்ற தமது பெயரை முடியரசன் என மாற்றிக்கொண்டவர். தந்தை பெரியாரிடத்திலும் பேரறிஞர் அண்ணாவிடத்திலும் நெருங்கி பழகியவர். சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். சடங்குகளை மறுப்பவர். தமது மறைவின் பொழுதும் எச்சடங்குகளும் வேண்டா என்று உரைத்து அவ்வாறே நிறைவேறச் செய்தவர். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தவர். பூங்கொடி, காவியப்பாவை, வீர காவியம் என்னும் காவியங்களையும் முடியரசன் கவிதைகள் என்ற கவிதை நூலையும் எழுதி வெளியிட்டுள்ளார். இந்த பூர்விகான் ஞாபகம் வச்சுங்க. பூர் வி கா பூர்விகான் ஞாபகம் வச்சுங்க. பூனாக்க பூங்கொடி, வீணா வீர காவியம், கானா காவியப்பாவை. இவரது கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது. பூங்கொடி என்ற காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழக அரசின் பரிசு பெற்றுள்ளது. பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்ற பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. ஈர்க்கின்ற அப்படின்னா கவர்கின்ற, புலம் அறிவு, புல்லடிமை இழிவை சேர்க்கும் அடிமைத்தனம், துங்கமுற தூய்மையுற. இலக்கணம் பூக்கின்ற, ஈர்க்கின்ற, காக்கின்ற இது எல்லாமே வந்து நிகழ்கால பெயரெச்சங்கள். நிகழ்கால இடைநிலைகள் பார்த்தீங்கன்னா கிரு, கின்று, ஆணின்று.
இது வந்து கின்ற அப்படின்னா இது எல்லாமே வந்து நிகழ்காலம். செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர், புல்லடிமை, இது இரண்டும் பண்பு தொகைகள். காகிதப்பூ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதாவது மூன்றாம் வேற்றுமை உருபு பார்த்தீங்கன்னாக்க ஆள், அப்போ காகிதத்தால் செய்யப்பட்ட பூ. அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இலக்கண குறிப்பு புல்லடிமை இப்போ தான் பார்த்தோம், பண்பு தொகை. காகிதப்பூ காகிதத்தால் செய்யப்பட்ட பூ. நம்ம வேற்றுமை தொகை படிச்சிருப்போம். வேற்றுமை தொகைகள் வந்து எட்டு வகைப்படும். முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபுகள் வந்து கிடையாது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாவது இன், ஆறாவது அது, ஏழாவது கண். அப்போது காகிதத்தால் செய்யப்பட்ட பூ, ஆள் வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. Thank you.